அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபதாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்று கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஆறு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். பன்னிரெண்டு ராசியில நீங்க என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் நம்மளுடைய உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களையும் தடங்கல்களையும் பார்த்துட்டு வரீங்களா? எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஒரு அடி எடுத்து வைத்தா நாலு அடி சறுக்குது அப்படின்னு கவலைப்படுறீங்களா? எப்ப பாரு வீட்டில் சண்டை பிரச்சனை, ஒரே ஒரு பிரச்சனையாவே இருக்கு, மனது ஒரே குழப்பமா இருக்கு, நிம்மதி இல்லை, இப்படிலாம் நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மறக்க முடியாத நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எதுவும் இன்று எடுக்கலாம். இன்று ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பாராட்டுகளை பெறுவீர்கள். உங்களுக்குள் காணப்படக்கூடிய திறமைகளை பயன்படுத்தி பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படும். இன்று முதலீட்டிற்கான முயற்சிகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். வெற்றி கிடைப்பதற்கு உங்களுடைய அணுகுமுறையில் யதார்த்தம் தேவைப்படுகிறது. ஆன்மீக ஈடுபாடு உதவிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். அதனை எப்படி சமாளிப்பது என்று உணர்ந்து சமாளிக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஈகோ காரணமாக மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். உங்களது துணையுடன் நல்லுறவு ஏற்படுத்த ஈகோவை கைவிடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவினங்கள் ஏற்படுத்த ஏற்படலாம். கட்டுப்படுத்த முடியாத அளவில் இருப்பதன் காரணமாக பணத்தை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று காதுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு கவலையை கொடுப்பதாக அமையலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம். சமயோஜித செயல்பட சமயோஜிதமாக எந்த விஷயத்திலும் செயல்பட வேண்டும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களால் தொல்லைகள் ஏற்படலாம். எனவே தவறுகளை குறைத்து சிறப்பாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பணத்தை இன்று முறையாக பராமரித்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சற்றே பின்தங்கிய நிலை காணப்படலாம். உங்களுக்கு முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக கவனம் திசை திரும்பலாம். வாழ்க்கையில் யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. உங்களை அமைதியாக வைத்துக்கொள்ள தெரிந்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் நற்பெயரை எடுப்பீர்கள். பணியை எளிதாக முடிப்பீர்கள். பணியை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையில்லாத செலவினங்களை எதிர்கொள்வீர்கள். உங்களுடைய செலவுகள் கட்டுப்படுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. வாழ்க்கையில் நன்மையும் தீமையும் உணர வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவை கொண்டிருப்பீர்கள். பணிகளை முடிக்க அவர்களுடைய தகுந்த நேரத்தில் ஆதரவு தருவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் பரஸ்பர அனுசரணை மூலமாக உறவை வலுப்படுத்தலாம். நட்பான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்விக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். இன்று உற்சாகத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் ஆற்றக்கூடிய அனைத்து செயல்களிலுமே வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு என ஒரு சிறப்பு அம்சத்தை உருவாக்கி முன்னேறுவீர்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் இன்று பணிகளை முடிக்க திட்டமிட வேண்டும். கெட்ட பெயர் ஏற்படுத்தாத வகையில் பணியாற்றக்கூடிய முறையில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இன்று மகிழ்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறந்த முறையில் பணத்தை சம்பாதிக்க முடியும் என்பதால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமாக எப்போதும் காணப்படுவீர்கள். இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக தேக ஆரோக்கியம் திடமானதாக காணப்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கோவிலுக்கு செல்வதன் மூலமாக இந்த நாளை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளலாம். பிரார்த்தனை உங்களுக்கு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை வேலையில் காணப்படக்கூடிய சுமை காரணமாக பதட்டமாக உணர்வீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணியில் தவறுகள் நேரலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சிகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இன்று உங்களுக்கென்று சிறிது பணத்தை வைத்துக்கொள்ள இது உதவும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி அல்லது முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை திட்டமிட வேண்டும். முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறமையாக ஆற்றுவீர்கள். யதார்த்தமான அணுகுமுறை அதற்கு உதவும். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே பணிகளை முடித்து விடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள். அதனை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் குறைந்த அளவு பணம் காணப்படலாம். அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி காணப்படலாம். இது உங்களை நீங்கள் வருத்தி கொள்ள வேண்டாம். முடிந்தவரை ஓய ஓய்வெடுப்பது நல்லது. உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்குவது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். புதிய தொடர்புகள் உங்களுக்கு உருவாகலாம். அவை உதவிகரமானதாக இருக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்திகரமான நிலை இருக்கும். கடின உழைப்பின் மூலமாக வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு பணிகளை கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவு காணப்படும். உங்களது துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் இன்று காணப்படலாம். இன்று உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பணத்தை பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தேவையற்ற கவலைகளை தவிர்க்கிறது ஆரோக்கியத்தை த ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்து கொள்ள முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமாக பிறரை கவர்வீர்கள். மனதில் நம்பிக்கையான எண்ணங்கள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். திட்டமிட்டபடி பணிகளை சிறப்பாக நடத்துவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் திருப்திகரமான நிலை காணப்படும். துணையுடன் இணைந்து விருந்திற்கு ஏற்பாடு செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படும். இன்றைய நாளை நீங்கள் முதலீடுகளை செய்வதற்கு பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகம், உறுதி மற்றும் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இது ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை குறைந்து காணப்படலாம். பொறுமை சோதனைக்கு உள்ளாகலாம். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. நடுநிலையோடு காணப்படும். சக பணியாளர்களிடத்தில் கவனத்தோடு பழகுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அனுசரிக்கும் போது அனுசரிக்கும் போக்கு காணப்படலாம். நீங்கள் மகிழ்ச்சியை தேடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க முடியாது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று கவலை காணப்படும் நாளாக அமையலாம். சில பதட்டங்கள் காணப்படலாம். இது ஆரோக்கியத்தை சற்றே பாதிக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் காணப்படலாம். மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்ள வேண்டியது நல்லது.
இன்று பணியை பொறுத்தவரை சிறப்பான வேலையை வழங்குவீர்கள். நீங்கள் தன்னிச்சையாக இயங்கி பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் இன்று இல்லை. இன்று உங்களுடைய உள்ளத்தை சிறந்த முறையில் வெளிப்படுத்தி துணையை மகிழ்ச்சியோடு செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே காணப்படும். சேமிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இதனால் குழப்பமான மனநிலை காணப்படலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.